நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே. போடே எத்த எத்த எந்திரி எத்த எந்திரி எந்திரி. ஆலங்குடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, ஆலங்குடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, உத்து உத்து பார்த்தவரே, உத்து உத்து பார்த்தவரே, ஓடி போவோம் வாங்க மச்சான், ஓடி போவோம் வாங்க மச்சான். போற எந்திரி எந்திரி, 100 நாள் வேலை எந்திரி. சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சொக்க வச்சு பார்த்தவரே, ஜோடி சேர வாங்க மச்சான், ஜோடி சேர வாங்க மச்சான். வர்ற மச்சே என் மாமாய், யோ யோ எந்திரியா, கண்ணை பொழந்து கிடக்க எந்திரியா. அடியே எடுவட்ட சிரிக்கி,
ஏய் இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, ஊதா சட்டை அம்புட்டு பாரு உங்க மச்சான் பாத்தியா?
அது பூரா யாரு? உன் கொழுந்தனா இல்ல மாமனா மச்சானா?
ஆமா கொழுந்தண்டி.
கொழுந்தனா?
ஆமா
கொழுந்த அப்பதுக்கு அப்பதான் அப்பாரா எப்படி அப்பாரா?
பாரு பாரு, நீ எங்க நிக்கிற எதுக்கு?
அப்படியா?
ஆமா.
அடி பஞ்சு தெரிஞ்சு போகும் தெரியுமா எனக்கு.
ஏய் உனக்கு தெரிஞ்சு போயிரும். ஆமா.
அடி என்னடி பஞ்சு ஓ பாவாடா கிழிஞ்சு பாக்கித்தான் தெரிக்குதடி, அத தக்க வந்த கூத்தாட்டம் போடு தடி போடு. அத்தா அத்தா யோ எந்திரியா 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 எந்திரியா.
ஆமா. ஏய் ஏய் எடுபட்டு வச்சிருக்கி ஒரு ஊசி நூலை கொண்டு வா தைக்கிறதுக்கு.
தைக்கிறதுக்கா? அதே மாமா மச்சான் குழந்தை கூட்டாளி அத்தனை பேரும் குச்சி வச்சிருக்காங்க தைக்கிறதுக்கு தாண்டி.
வேணாம் அந்த ஊசியெல்லாம் வேணாடி, வேணாம் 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 வேணாம், ஒரு ஊசி போதும்.
என்னது வேணாமா? அந்த ஊசி வேண்டாம், அதெல்லாம் பழைய ஊசி ஆயிருச்சா? ஒரு ஊசி போதும். சரி சரி, ஒரு ஊசியில தச்சுக்கிட்டா சரிப்பா, நல்லதுதான். என்ன மச்சான் கூப்பிட்டீங்களா?
ஏய்
ஏய் எல்லாம் மாமா மச்சான் கொழுந்தன் கூட்டாளி எல்லாரும் எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்காங்க?
மதுரையில இருந்து கொழுந்தியா வரோம், கட்டிக்கிட்டு ஏற உண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா. ஏய் கட்டிக்கிட்டு
கூட்டமா கூட்டம்.
இவ்வளவு கூட்டமும் உன்னைய பாக்குறதுக்கு வந்த கூட்டம் நினைச்சிட்டு இருக்கியா?
கட்டிக்கிட்டு அப்புறம் சரி,
அதெல்லாம் இல்ல. மதுரையில இருந்து மூக்காய் தங்கச்சி ராக்காயி வருவா.
ராக்காயி
அவளை கட்டிக்கிட்டு ஏழு கொண்டு வந்திருக்காங்க. அத்தனை பேரும் என் மாமா மச்சம் குழந்தை அங்கே போல மச்சான் மாமா முடியல.
மைசூருக்கு போவாங்க,
சரி தெரிஞ்சு கிடந்து இவராது ஹெல்ப் பண்ணலாமா?
தூங்குறாரா?
இவராது நல்லா இருக்கிறாரா? இவருக்கு ஜூஸ் போட்டிருக்கா. ஏ மாமா இந்தா மாமா, ஏ யோ எந்திரியா, கச்சேரி முடிஞ்சிச்சு வீட்டுக்கு போறதுக்கு எந்திரிக்க முடியாதா? அப்படி உட்காரு மாமா. ஏய் இவர் யாருன்னு நினைச்ச?
யாரு?
இவர் தான் எங்க மாமண்டி, எங்க அக்கா வீட்டுக்காரர்.
அப்படியா? உங்க அக்கா வீட்டுக்காரா?
என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் அவர்
யோ உட்காரு. ஏ நில்லையா நில்லையா? யோ
அவர் அவர் யாரு?
அவருக்கு அவர் ரொம்ப குன்றாருடி.
சரி, அவர் யாரு?
தள்ளி உட்காரு மாமா. நல்லா இருக்கீங்களா? திருவிழாவுக்கு கொழுந்தியா வந்திருக்கு. யோ யோ படுக்காத எந்திரியா. யோ படுத்தியா உன் வேட்டியை உரிச்சுக்கிட்டு விட்டுருவேன். எந்திரிச்சு உட்காரியா.
10 மாசமா?
10 வருஷம் 10 மாசமா இல்லடி, 10 வருஷமா என்னை பக்குவமா வச்சிருந்தாரு.
10 வருஷமா எங்க
கொழுந்தியா வந்திருக்குன்னு என்ன பண்ணுவாரு தெரியுமா?
என்ன பண்ணாரு?
கூட்டிய கொண்டையி மல்லாக்க படுக்க போட்டு, நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
கூட்டிய கொண்டாயிட்டு ஏய் அப்புறம் என்னடி?
என்ன பண்ணுவாரு? சாமி விடாரு. ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் நல்லா பாத்துக்கிடுவாரு. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சரி சரி, சந்தைக்கு மீன், காடை, கௌதாரி, நண்டு, நத்தை, ஏய் சரி, வாங்கிட்டு வந்து சமைச்சு போடுவாரு.
கூட்டிய கொண்டே படுக்க போட்டு போவாருங்க சந்தைக்கு. மீன், காடை, கதுவாரி, நண்டு, நத்தை, கொத்து எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. வாங்கிட்டு வந்து குழந்தையாவுக்கு சமைச்சு போடுவாரு. அப்படி என்ன பண்ணுவாரு தெரியுமா?
என்னடி பண்ணுவாரு?
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அறிவு கட்டவனே, ஆட்டுக்கு ஏதடி முட்டை?
என்னமாமா அது வாங்கி கொடுத்தீல? கொட்டடா கொட்டையை கரண்டியில 50 பேர் கொட்டையை தந்துட்டு வந்து போய் போல.
கோட்டை, அட கோட்டை.
அவர் இருக்கட்ட, என் மாமா நல்லா இருக்கியா?
சரி,
இங்க பாரு
மீசிய பாத்தியா?
என்ன பண்ணுது?
ஏ மீசிய பாத்தியா?
என்ன மாமா உனக்கு என்ன முடியல? ஊசி போட்டிருக்கா? ஏ மாமனுக்கு செல ஊசி போட்டிருக்கா, முடியலையா? உலகத்துல ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
சொர ஊசி, ஊசி இல்ல.
ஏ அவருக்கு முடியலையா? என்ன ஒண்ணும் பண்ணாத சொல்லிட்டு எங்க தட்டுறாரு பாரு. சரி அது இருக்கட்டும் மாமா, கொழுந்தியா வந்திருக்கேன் கூட்டிய கொண்டைக்கு வீட்டுல கோழியை கீழே அடிச்சு உங்களோட குஞ்ச குஞ்ச நசுக்கி குழம்பு சோத்து போடக்கூடாதா? போமா எங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவிய?
குஞ்ச நசுக்கு தாண்டி கூப்பிடுறாரு வீட்டுக்கு.
அடியே கவுத்து போட்டத குஞ்சு செத்து போச்சாம்படி. அந்த குஞ்சு செத்து ரொம்ப நாளா நான் என்ன செய்ய? மாமா உங்களோட குஞ்சாது இருக்கா மாமா? அந்த குஞ்சு செத்து போச்சாம்படி.
சரி,
யாரு எந்த மாமனுக்கு குஞ்சு நல்லா இல்ல உள்ள எல்லா கோழி எல்லா குஞ்சு கவுத்து போட்டத பூரா செத்து போச்சு.
ஏண்டி?
அடி எடோட சிரிக்கி வெக்கங்கட சிரிக்கி வெறும் மேல வீணா போன முண்டை விளங்காத முண்டை என்னை மாதிரி எப்படி இதே மாதிரி ஆடிட்டு அங்கேருந்து வந்துட்டேன்.
அடி பாவி, அடியே அடி மூதை முண்டை, அடி 1 ரூபாய்க்கு போனவனே, 2 ரூபாய்க்கு போனவனே, கார் வாங்கி போனவனே, இந்த ஊர் சும்மா போனவனே, மைசூட்ட போனவனே, ஆபரேட்டர் போனவர, இந்த ஊரு பூசாட்ட போனவர, யார பத்தி கேக்குற?
ஆத்தா ஏய்
விளக்கமா அந்த பிஞ்சு நீ வந்தவனே வேண விட்டு இறங்கணும்னு எங்கிட்டு போனேன்?
அடி தவளு காட்டு தயங்கா போனது இருடி.
கோயிலுக்கு தானே போனேன்.
கோயிலுக்கு போனது எதுக்கு போனது தெரியுமா?
எதுக்கு போனேன்? நல்லா பொங்கச்சோறு சுண்டலை கொடுப்பானா?
அரைமுடி தேங்காய்க்கு வாழைப்பழத்துக்காக போனேன்டி. அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
நைட்டு 12 மணிக்கு வாமா உனக்கு தரேன் இருக்காரு. அடி தவளுக்காட்ட தயங்காம போனது, நாரசுகிற மாமா நயங்காம போனவரு, அந்த பேடுக்காட்ட மல்லாக்க போனவல.
என்னது?
உனக்கு தேங்காய் மொழி பிடிக்குமா, வாழைப்பழம் பிடிக்குமா?
ஐயோ, பூசாரி கிட்ட போனா அரைமுடி தேங்காய் வாழைப்பழம் தயா கொடுப்பாரு. ரெண்டுமே கொடுப்பாரு அவரு. ரெண்டுமே தான் எனக்கு பிடிக்கும்.
அதுல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு, எது பிடிக்கும்? ரெண்டும் பிடிக்கும்.
அந்த பிள்ளைக்கு எது பிடிக்கும் கேளு.
உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கா?
கேளு, உனக்கு வாழைக்காய் தான் பிடிக்கும் அந்த மச்சான் சொல்றாரு.
எனக்கு வேணாம், நான் தின்னுட்டேன் நிறைய, வேணாம்.
வேண்டாமா வாழைக்காய் உனக்கு வேண்டாம். அடி எதுவட்ட சிரிக்கி
துப்பு கட்ட சிரிக்கி, மான கட்டவளை, அறிவு கட்டவளை, ரோச கட்டவளை, துப்பு கட்டவளை, துக்குனவளை.
எதடி எதடி அழுங்க புடுங்க வச்சு அன்னைக்கு வந்து அடமலையும் காத்தான்.
அடி பாவி, அடி சித்தார கடி வரவழைக்க போனாலும் கத்தால போல அப்படியே கொத்தோட வந்துச்சான்.
அடி பாவி,
ஆமா சொல்றி.
கத்தால முள்ளு கொத்தோட கொத்துச்சாங்களே. ஐயோ மாமா, இந்த புள்ள இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, நீ மல்லாக்க படுத்து தூங்கி இருக்க. காசு காசுன்னு பார்க்காம பணம் பணம்னு பார்க்காம கச்சேரி வச்சு கிடக்குறாங்க. அறுக்க முடியாத உண்டிக்கு 52 கற்கரவாளாம். கோலம் பட தெரியாத சக்காலத்தி கும்போணத்துல இருந்து குனிஞ்சுக்கிட்டு வந்தாளாம்.
ஆட தெரியாதவ மேட போனாலாம்.
சிறங்குத்தி சிறங்குத்தி தேர் பக்கம் போனா அங்கே சிறங்குத்தி வரக்கட்டி வரக்கட்டினாலாம்.
குற்றாலத்தை குரங்கா இவ ஒரு குண்டியில பார்த்தா சிறங்கான்.
குத்தான இறங்கு 4 3 7 அவளை போட்டுக்கிட்டு ஓ
குற்றாலத்தை குரங்கா இவ. ஏய்,
நாத்தரச கொடு நாலு பக்கத்து ஓட்டு நானா.
6 என்னது டாக்டர் கோட்டை?
நாத்தரச கொடு நாலு பக்கத்து ஓட்டு நானா.
ஏன் உங்க ஓட்டையை பக்கத்துனாங்க?
வாழும் போது வப்பாட்டி கட்டாலும், பொழைக்கும் போது பொண்டாட்டி கட்டாலாம்.
ஏ அவர் உனக்கு பேசுறாரா எனக்கு பேசுறாரா? அவர் கேட்டு சொல்லுடி.
எனக்கு புது அவர் பேசுறாரு.
உனக்கு பேசுறாரா எனக்கு பேசல.
ஆமா உனக்கு பேசுற பேசுடி, நீ தானே ஆரம்பிச்ச பேசு பேசுடி.
ஏய் நான் தான் பேசுவேன்டி. நான் பேசுறேன்னு நீ தாங்க மாட்டேன்.
ஏய் நீ பேசுடி, நான் தாங்குறேன்.
பம்பாட்டுக்காரி பணியார வைக்க போனாலா இந்த ஒரு கம்மா கடையில வந்துக்கிட்டு என் பணியார வைக்கலையே, என் பணியார வைக்கலையே, என் பணியார வைக்கல. நானா என்ன மச்சான் அவளை என்னத்த பண்றது?
தண்ணி கிட கிடக்கிற சாரு இவளுக்கு எத்தோ தண்டிய சடை.
ஒண்ணும் தெரியாத பாப்பா 1:30 மணிக்கு போனாலும் கிணுக்குன்னு டாப்பா.
போட்டால வான வெடிக்க டொமால் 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 இவளுக்கு.
மணப்பாறை மூக்குகளை தூக்கி போட்டு நொறுக்குண்டானா.
ஏய், கல்ல கட்ட கிடக்கு சில கல்ல வப்பாட்டியா.
ஐயோ நீ பேசுறியா அவ பேசுறாளையா? அவளுக்கு என்ன நீ பேசுற, அவளுக்கு உனக்கு என்னையா?
ஏய்,
எத்தனை வருஷம் வந்துச்சா?
என்னடி
கடையில விற்கிற ஷாம்பு நீ தவுளுக்காரனை பிடிச்சி
கூட்டிக்கிட்டு போடி.
ஏய் நீ போ, என்ன
ஏன் நீ எதுக்கு வந்த?
ஊருக்கு போ.
ஏ எதுக்கு வந்த நீ?
ஏய், இந்த ஊர் திருவிழான்னு சொன்னாங்க.
சரி,
மாமா மச்சான் கொழுந்த கூட்டாளி எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
மனசுக்கு அவ்வளவு நிறைவா இருக்குது.
நிறைவா இருக்கு.
நிறைவா இருக்கு.
இன்னைக்கு தானே நிறைவா இருக்கு.
இந்த மாதிரி திருவிழாக்கு ஊருக்காடு சோறுதுன்னு ஒரு மாசம் ஆயிடுச்சு. வேலையே இல்ல, தூங்கிக்கிட்டே இருந்தேன்.
வீட்டுலயே தூங்கிட்டே கிடந்தா அதான் ஒரு சுத்து பிறந்திருக்கேன்.
ஆமா ஆமா, திருவிழாவுக்கு வந்தாதான் நாலு மக்கள் மனசுல பார்க்க முடியுது. மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குடி.
ஏன் உனக்கு என்னடி காலை?
எக்கா என்னடி
ஏன் உனக்கு என்ன கவலை? என்ன உனக்கு 100 நாள் வேலை கொடுத்துருக்காங்க, அட்டை கொடுத்துருக்காங்க.
ஆயா தலைவர் என்ன பொங்க சோறு வாங்கி வச்சிருக்கிறியா?
இந்த முடிக்கு என்ன ஷாம்பு போடுற நீ?
ஏய் உனக்கு என்னடி கவலை?
அடியே எனக்கு ஒண்ணு கவலை இல்லை.
உனக்கு தான் 100 நாள் வேலை கொடுத்துருக்காங்க, அட்டை கொடுத்துருக்காங்க. வார வாரம் போய் காசு எடுத்துட்டு வர.
100 நாள் வேலையா? என்னைய மாதிரி ஆளுக்கெல்லாம் 100 நாள் வேலை கிடையாதுடி.
ஏண்டி உங்க ஊர்ல கொடுக்கலையா?
நான் 100 நாள் வேலைக்கு
எங்க ஊர்ல தான் கொடுக்கல. உங்க ஊர்லயும் கொடுக்கலையா?
எங்க ஊர்ல இந்த எலெக்ஷன்ல இருந்து கொடுக்கல, உங்க ஊர்ல கொடுத்துட்டாங்களா?
எங்க ஊர்லயும் கொடுக்கலடி.
கொடுக்கல. அப்புறம் என்ன 100 நாள் வேலை 150 நாள் வேலைன்னு கேக்குற?
ஏய் நீ தானே சொன்ன அன்னைக்கு போன் பண்ணி.
சொன்ன ஏய், எங்க அக்கா உட்காந்துருக்கு பாத்துக்க.
என்னடி சொல்லு.
எங்க அக்கா கூட பிறந்தது என்னோட, இதான் மூத்தது.
என்னது? எது யாரு கூட பிறந்தது? சரி, உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் எத்தனை பேர்?
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரடி.
சரி, மூத்தது.
இது மூத்தது. இது பேர் என்ன தெரியுமா?
என்னது?
இது பேர் தான் நக்குமோ. என்னடி சிரிக்கிறா?
சரி
அப்ப உன் பேர் என்னடி?
என் பேரு முக்குமா.
அப்ப உன் தங்கச்சி பேரு?
எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி பேரு பேரும் அப்படி அப்படி பேரு.
சரிடி.
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரு.
7 பேரு.
7 பேரு எப்படி இருப்போம் தெரியுமா?
எப்படி இருப்பிய?
நகமும் சதை மாதிரி இருப்போம் முடி.
நகமும் சதையுமா?
ஆமா, ஒரு புருஷனுக்கு அது எடுவட்ட முடியும்.
ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட்டிய.
நீங்களும் அப்படிதான் ஒரு புருஷனுக்கு வாக்கப்படுது.
இப்ப நீ தானே சொன்ன இப்ப நதையும் சகமா.
அதுக்காண்டி ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட முடியுமா? ஆயா எந்திரி எந்திரி எந்திரியா. என்ன நீ பாடி சாஞ்சு கிடக்க, எந்திரி. நீ பாடி படுத்து கிடந்தீங்கன்னா என்னைய கொத்தளிடுவாங்க.
காலையில பொங்க வைக்கணும் முடியும்.
பொங்க வைக்கணும் 100 நாள் வேலை அதெல்லாம் இல்லடி.
ஆமா ஆமா. சரி, என்னது?
இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுக்கு வீடு சோறு இருக்கோ இல்லையோ
அப்படி சுத்தி போவியா?
அங்கெல்லாம் போக கூடாது ஆயா. அவங்க தூக்கிட்டு அங்க உள்ள இருக்க ஓடுனாங்கன்னு வச்சுக்கோ, ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னையா ஏன் தூக்குறாரா அந்த மாமன் வந்து எழுப்புறேன். ஏய் கேட்டுக்க, அந்த காலத்துல எல்லாம் ஊருக்கு எங்க ஆத்தால எங்க அப்பா போனாக்க, ஆயா உனக்கு புள்ளைய ஏத்தனை ஆரியாக்கார மச்சான், பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்தி வைக்க கூடாது, எனக்கு ஏத்தணும்.
என்னடி? என்னது? சரி, போச்சு.
நறுக்குன்னு ஏத்தலன்னு வச்சுக்க, போயில ஒண்ணே ஏத்தி ஒரே கொட்டை மேல வச்சிரும். ஏய் ஊருக்கு போனோம்னு வச்சுக்க, எங்க ஆத்தால அப்பா ஆயா உனக்கு புள்ளைய ஏத்தன, புள்ளைய நல்லா இருக்குதுங்களா, என்ன மாமா உனக்கு வச்சு இருக்கா அந்த வர இரு, புள்ளைய ஏத்தன புள்ளைய நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
என்னடி ஊருக்கு? சரி, என்னடி புள்ளைய எத்தனை? சரி, ஆமா.
இப்பெல்லாம் அப்படி இல்லை. நேற்று ஒரு ஊருக்கு போறேன், ஒரு அக்கா கேக்குது, தங்கச்சி எத்தனை குழுவுல இருக்கிற, எந்த குழுவுல இருக்கிற, மாசம் எவ்வளவு கட்டுற, வாரம் எவ்வளவு கட்டுற, உனக்கெல்லாம் கட்ட முடியாது அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன கேக்குது? கட்ட முடியலடி, அதுக்காகவே கச்சேரி போற மாதிரி இருக்கு. சரி,
அந்த பாலா போன குழு வந்து என் வாழ்க்கையெல்லாம் பாலா போயிடுச்சு.
அப்படியா?
என்னம்மா பக்கத்துல வச்சுக்கிறவா அப்படி சொல்லுமா.
எத்தனை குழு
அதுக்குதான் தங்கச்சி வேணுங்கிறது. அடியே அந்த மாதிரி இருக்குது.
என்னடி?
அந்த மாதிரி குழுவெல்லாம் யாரும் வாங்காதீங்க. 10 ரூபா சம்பாரிச்சா 5 ரூபா செலவு பண்ணுங்க, இல்லைன்னா 10 ரூபாய் செலவு பண்ணுங்க.
இப்ப சொன்னா மட்டும் அப்படியே கேட்டு போறாங்க.
மேற்கொண்டு 10 ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க.
தாண்டி இந்த நாட்டுல ஓடுது.
எது இது குழுனாலயா?
குழு
குழுவெல்லாம் வாங்கவே கூடாது. எங்க ஊர்ல குழுவெல்லாம் 4 குழுவும் பாழா போச்சு. அதனால குழுவெல்லாம் வாங்காதீங்க.
குழு வாங்கினா கட்டணும்.
சரி, வாரத்துல 7 நாளடி நான் 14 குழுல இருக்கிறேன்.
சரிடி. 16 குழு.
15வது குழுக்கு vote ID, Aadhaar card, ID card எல்லாத்தையும் கொண்டுகிட்டு போனேன்.
சரி.
அங்க என்ன சொல்லிட்டாரு தெரியுமா மேனேஜரு?
எங்க குழுவுல மேனேஜரு என்ன சொன்னாரு?
மேனேஜர் குழுல தான் மேனேஜர் என்ன சொன்னாரு? ஆமா உனக்கு ஓடி காட்டுதுமா, இன்னொரு பிள்ளைக்கு உட்காந்து காட்டுதுமாங்கிறேன், இன்னொரு பிள்ளைக்கு நின்னுக்கிட்டு காட்டுதுங்கிறேன்.
ஓடியா? அது என்னடி ஓ?
இந்த பாலா போன குழுவெல்லாம் நான் பாலா போனேன். சரியா?
சரிடி.
அது என்னோட சிரிக்கி இங்க எதுக்கு வந்திருக்க தெரியுமா?
எடுத்து போய் சரிக்கு. எதுக்கு வந்திருக்க?
ஏதாவது ஒரு மாமா மச்சானை பார்த்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல காலையில விடிய காலை 4 மணிக்கு கல்யாணத்தை முடிச்சு காலையில போயில அவர் நானும் ஒன்னா தான் போகணும்.
சரி. ஆமா. சரி போ.
அதுக்காண்டி தான் வந்திருக்கிறேன்.
சரிடி.
மச்சான் வேக்கண்ட் இருக்கா? வேக்கண்ட் இருக்கா மச்சான்? அங்க வேக்கண்ட் இருக்கா? தூக்கிடுவாங்களா? சரி சரி, நானும் பெரிய பொண்ணாகி ரொம்ப நாள் ஆச்சு, போயிடலாமா?
சரிடி போயிடலாம்.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அது விரிச்ச வேட்டிய தூங்கும் இந்த கவலை உமக்கு தூங்கல்.
போறா. ஆமா.
நான் தொட்டா என்ன சுட்டாலும் கிட்ட வந்து நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகமீறு புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகமீறு புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தள்ளி உறக்கம் தாங்காது, உங்களை தயங்கி தூங்காது. இந்த மாணிக்க சாயன்னு மணிவேல தூக்கணும் கட்டி பிடிக்கிறேனா எம்மா எம்மா என்னன்னு தான் சொல்ல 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 நில்லுங்கோ.
நில்லுங்கோ.
நான் ஆளான தாமர நாளாக தூங்கல, நாளாக தூங்கல. அடியே.
அது என்ன?